ரொம்பவுமே ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் அன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். தேங்காய் பால் கொழுக்கட்டை. இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து தேங்காய் பால் கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து டாக்டர்ஸே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம குழந்தைங்களுக்குமே வந்து தேங்காய் பால் வச்சுட்டு இந்த மாதிரி தேங்காய் பால் கொழுக்கட்டை ஒரு டைம் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து எப்படி சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு இந்த சின்ன கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி மாவை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து மூணு கிளாஸ் நம்ம மாவு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சுடு தண்ணி வந்து எடுத்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மாவை இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இந்த மாவு ரெடியானதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் ரெண்டு உருண்டை வந்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த மாவை வந்து நம்ம வந்து கொழுக்கட்டையில் வந்து கர கரைச்சி விடுறதுக்காக நம்ம வந்து திக்னஸ்க்காக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளோட குழந்தைங்க ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்கள எப்படியாச்சும் பிஸியாக வச்சுருக்கணும் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ நம்ம குழந்தைங்கள இதை வந்து உருட்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்ததாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் பால் வந்து ரெடி பண்ண போகலாம். நம்ம குழந்தைங்களும் சின்ன சின்னதாக வந்து உருட்டி வச்சுருவாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து உருட்டி ஹெல்ப் பண்ணுவாங்க. அது எப்படி இருந்தாலும் சரி நம்ம வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து அரை முறி அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு இதை வந்து துருவி நல்லா வந்து தே அரைச்சி தேங்காய் பாலாக வந்து எடுத்து வச்சிடலாம். மூணு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு ஒரு அஞ்சு கிளாஸ் அளவுக்குமே வந்து நல்லா தண்ணி அதே அதே கிளாஸ்க்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இந்த மாவை வந்துட்டு இந்த நம்ம உருட்டி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நமக்கு தண்ணி காணலை அப்படின்னா கொஞ்சமாக வந்து ஒரு கிளாஸ் வெந்நி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வந்து வேக வைக்கணும். இப்போ நமக்கு வந்துட்டு மாவு வந்து இந்த மாதிரி கொதித்து வர்றப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு துண்டு மாவு உருட்டி பெருசாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி இதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றினதுக்கப்புறமா இதில் வந்து தேங்காய் பால் வந்து அதுக்கடுத்து தான் வந்து ஊற்றணும். அதே டம்ளருக்கு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நமக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நாட்டு சக்கரை வந்து நான் இன்றைக்கி சேர்க்குறேன். நாட்டு சக்கரை வந்துட்டு ஒன்றே முக்கால் கிளாஸ், அதே கிளாஸ்க்கு ஒன்றே முக்கால் கிளாஸ்க்கு வந்து நாட்டு சக்கரை எடுத்தோம் அப்படின்னா இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம வந்து கொதிக்க விடணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்குறோம். அடுத்து லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான தேங்காய் பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு இந்த தேங்காய் பால் கொழுக்கட்டை வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஆசையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் தேங்காய் பால் கொழுக்கட்டை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை இந்த மாதிரி ஈஸியான ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.